அனைவருக்கும் Dharma Academy அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொது தமிழ்லேருந்து டெஸ்ட் நம்பர் ஐந்து வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட லாஸ்ட்டில் எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக பதில் சொன்னீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழ் மூவாயிரம் என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எது? தமிழ் மூவாயிரம் என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எது? ஆன்சர் திருமந்திரம். இரண்டாவது வினா, தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்படுபவர் யார்? தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் சேக்கிழார். அடுத்த வினா, செரு என்பதன் பொருள் என்ன? செரு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வயல். அடுத்த வினா, யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது என்ன? யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது என்ன? ஆன்சர் யாழ் அப்படின்னா ஒரு கருவி, இசைக்கிற ஒரு கருவி அப்படிங்கிறதால அது கருவியாக பேரில் வருது. அடுத்தது எவிடன்ஸ் ஆக்ட், இந்த சொ ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன? Evidence act. Answer பாருங்க, சான்று சட்டம். சான்று சட்டம். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் உவமை தொகைக்கு பொருந்தாதது எது? கீழ்கண்டவற்றுள் உவமை தொகைக்கு பொருந்தாதது எது? ஆன்சர் பாருங்க, வெண்ணிலவு. ஓகேங்களா? தாமரை போன்ற கண்கள், மலர் போன்ற முகம், கயல் போன்ற அந்த விழி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஓமையாக நம்ம சொல்கிறது. ஓகேங்களா? வெண்ணிலவு அப்படின்னா அது வெள்ளையாக இருக்கிறதால வெண்ணிலவுன்னு தான் சொல்கிறோம். ஸோ அது வந்து ஓமையில் வராது. அடுத்து பாருங்க, கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? ஆன்சர் ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற நூல். அடுத்த வினா, விடிவெள்ளி என்ற புனப்பெயர் கொண்ட கவிஞர் யார்? விடிவெள்ளி என்ற புனை பெயர் கொண்ட கவிஞர் யார்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன். அடுத்த வினா, அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? ஆன்சர் வளர்பிறையை போன்றது. வளர்பிறையை போன்றது. அடுத்த வினா பாருங்க, மடங்கள் என்னும் சொல்லின் பொருள் என்ன? மடங்கள் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் சிங்கம்.
அடுத்த வினா, இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் என்ன? குறிப்பு. ஒரு குறிச்சு, இப்போ இது இல்லை அப்படின்னா அது குறிப்பு பெயர். ஓகேங்களா? குறிப்பு வினை முற்றில் வரும். அடுத்து பாருங்க, கல்வெட்டுக்களில் காணப்படும் தொன்மையான எழுத்து எது? கீழே கொடுத்துருக்கிறதுல கல்வெட்டுக்களில் காணப்படுற தொன்மையான எழுத்து எது? ஆன்சர் வட்டெழுத்து. அடுத்த வினா, ஐங்குறு நூற்றை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? ஐங்குறு நூற்றை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? உவே சாமிநாத ஐயர். உவே சாமிநாத ஐயர். பத்து பாட்டில், அடுத்த வினா பாருங்க, பத்து பாட்டில் அடியளவில் சிறிய பாட்டு எது? பத்து பாட்டில் அடியளவில் சிறிய பாட்டு எது? ஆன்சர் முல்லை பாட்டு. முல்லை பாட்டு. அடுத்த வினா, ஆளும் வேலும் பல்லுக்குருதி என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆளும் வேலும் பல்லுக்குருதி என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? பழமொழி நானூறு. பழமொழி நானூறு. அடுத்த வினா பாருங்க, தீவகம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? தீவகம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? விளக்கு. அடுத்த வினா, இந்தியாவில் இந்திக்கு அடுத்தபடியாக அதிக மக்களால் பேசப்படும் திராவிட மொழி எது? இந்தியாவில் இந்திக்கு அடுத்தபடியாக தமிழ அதிக மக்களால் பேசப்படும் திராவிட மொழி எது? ஆன்சர் தெலுங்கு. ஸோ ஏன்னா அது பெரிய ஸ்டேட். ஓகேங்களா? ஆந்திரா, தெலுங்கானா அப்படிங்கிற ரெண்டு ஸ்டேட்டில் பேசுகிறாங்க. அப்புறம் மற்ற மாநிலங்கள்லையும் பேசுகிறவங்க இருப்பாங்க கணிசமான அளவு. அடுத்த வேணா பாருங்கள், நெடுநல்வாடையின் ஆசிரியர் யார்? நெடுநல்வாடையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நக்கீரர். விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது? விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி. அடுத்த வினா, முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். அடுத்த வினா பாருங்க, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். அடுத்த வினா, கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரச்ச தொடரை தேர்வு செய்ய. கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரச்ச தொடரை தேர்வு செய்ய. ஆன்சர் தைத்த சட்டை அப்படிங்கிறது தான் பெயரச்ச தொடரில் வரும். அடுத்த வினா, பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை எது? பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை எது? ஆன்சர் கொழல் வினா. அவன் பொன்னன் இது எவ்வகை பெயர்? அவன் பொன்னன் இது எவ்வகை பெயர்? பொருட்பெயர். பொருட்பெயர்.
அடுத்த வினா, பாஸ்போர்ட் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? பாஸ்போர்ட் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ஆன்சர் கடவுச்சீட்டு. கடவு சீட்டு அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். கூடிய விரைவில் ஜிகேக்கு உண்டான சீரீஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.